ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன அப்படின்னா சிக்கன் கபாப் தான். சிக்கன் கபாப்பு, சிக்கன் குழம்பு, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை.
சிக்கன் குழம்பு.
சிம்பிளாக இது வந்து kebab eastern eastern chicken kebab powder தான். ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன் அரை கிலோ சிக்கனுக்கு. ஸோ ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்துட்டு நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, ஒன்றரை ஸ்பூன் உப்பு, ஒன்றரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் கபாப் மசாலா, கொஞ்சமாக கேசரி பவுடரை வந்து கரைச்சி ஊற்றிருக்கேன். கபாப் மசாலா போடலை, இப்போ தான் போட சி சாரி கார்ன்ஃப்ளவர் போட மறந்துட்டேன், அதை மட்டும் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு ஒன்றரை ஸ்பூனு, அவ்வளோதான். எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த கலர் கலர் கேசரி கலர் ஏன் நான் சேர்த்தேன் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க நல்லா அட்ராக்டிவாக இருக்கும், அதனால தான், வேறு எதுவும் இல்லை. நம்ம என்ன கடையாக போட போகிறோம், ஸோ நம்ம சும்மா தான் போட்டிருக்கேன். ஒரு அரை கிலோ சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய பீஸாக இருக்குது. ஸோ கொஞ்சம் நேரம் டீப் ஃப்ரை சிம் இதில் சிம்மில் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணல, அப்படியே தான் போட்டேன் வாஷ் பண்ணி. ஸோ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் கூட நான் ஊற விடலை, மேக்னெட் பண் மேக்னெட் பண்ணி அப்படியே போட்டுட்டேன். ஸோ கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே அதே சாஃப்டாகவே இருக்கும். அது கூட கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது, இது சாஃப்டாகவே இருந்துச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சா போதும். நான் டென் மினிட்ஸ்லாம் ஊற வைக்கல, அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுன்னு செஞ்சுட்டேன். ஸோ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி நல்லா சூடாக இருக்கும். சூடானதுக்கப்புறம் போடுங்க. ஒவ்வொரு டெய்லி இனிமேல் வீடியோ வரும். சிம்பிளாக அண்ட் டேஸ்டியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோ டெய்லி ஒன்று ஒன்று போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு ஒன் இயருக்கு இப்படி நார்மலாக கொஞ்சமாக பா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த வருஷத்துலேருந்து நிறைய நல்ல நல்ல வீடியோ நல்லா சூப்பர் சூப்பராக ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக நல்லா சூப்பராக போடலாம், பாருங்கள். ஸோ நான் ஒன்ஸ் கபாப் எடுத்துட்டேன். கொஞ்சம் டீப்பாக ஃப்ரை பண்ணியிருக்கேன், ஏன்னா பெரிய பெரிய பீஸாக இருந்தது, உள்ளே வேகாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடலாம். ஓகே, அவ்வளோதான். அடுத்த பேட்ச் போட்டுட்டு ஒரு பக்கம் சிக்கன் குழம்பு செஞ்சிட்ருக்கேன். அப்படியே இதை முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். கபாப் வந்து பசங்க அப்பப்போ ரெண்டு ரெண்டாக எடுத்து சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் சிக்கன் குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அந்த சின்ன பர்னரில் வச்சுட்டேன். ஸோ ஸ்லோவாக தான் ஆகிட்டுருக்கு அது. சரின்னு சொல்லிவிட்டு டெய்லி வீடியோ ப போடுறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைவுக்கு வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சமாக ரைஸ் வச்சு தம்பிக்கு தான் இதை எடுத்து வச்சேன். ஸோ ரைஸ் வச்சுக்கிட்டேன், தம்பிக்கு தான் இந்த சாப்பாடு. நான் எங்களுக்கு எடுத்ததை நான் வீடியோ எடுக்கல. குக்கும்பர் கொஞ்சம் ஒரு நா நான் எப்போவுமே நான்வெஜ்னால் கொஞ்சம் குக்கும்பர், கொஞ்சம் கேரட், கொஞ்சம் வெங்காயம்லாம் வச்சுடுவேன். ஸோ இது தம்பிக்கு தான் ரைஸ் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு பாப்பாவுக்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு ஹாலில் ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டோம். இது சும்மா வீடியோக்காக கொஞ்சோண்டு ஒரு நாலு நான் கொஞ்சமாக கபாப் பீஸு, வெள்ளரிக்காய், குக்கும்பர், முட்டை முட்டை அவிக்கலான்னு பார்த்தா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான் தம்பி. ஸோ அதனால் வந்துட்டு முட்டை வைக்கல. ரைத்தா அதெல்லாம் எதுவும் செய்யலை, பிரியாணினா தான் அதெல்லாம். ஸோ சிக்கன் குழம்பு நல்லா காரசாரமாக சிக்கன் குழம்பு, கபாப்பு, வெள்ளரிக்காய், குக்கும்பர் வச்சு நல்லா மத்தியான சாப்பாடு டேஸ்டியாக சூப்பராக ஹெல்த்தியாக சாப்பிட்டாச்சு. உங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சீங்கன்னு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க.
ஷேர் ப ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல்ல போட்டுக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆன்ல போட்டுக்கோங்க,
சரி, ஓகே, பாய்.
ஷேர்.
பாய்.